ஐயா வணக்கம். ஐயா நம்மளோட யூடியூப் கமெண்ட்ஸில் வந்து அடுத்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன்.
வணக்கம். ம்.
சுசித்ரான்ற ஒரு அம்மா கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருக்காங்க.
ம்.
என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பெண் அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து வியாதி இருந்திருக்கு. அந்த வியாதிக்காக பல வைத்திய முறைகளை அவங்க கையாண்டிருக்காங்க.
ம்.
ஆனால் எந்த வைத்திய முறையில் அவங்க போய் கேட்டாலும் வந்து அவங்களுக்கு தீர்வே கிடைக்கல.
ம்.
அவங்களுக்கு ஜாதக ரீதியாகவும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம்.
அப்படி இருக்கப்போ நமக்கு இந்த மாந்திரிக ரீதியாக அவங்களுக்கு என்ன பிரச்சனை நம்மளால கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா, இல்லை அப்படி தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் ஐயா.
ம். ம். அதாவது ஒரு உடம்பில் வந்த வியாதி இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இந்த உடம்புல வர்ற வியாதிக்கு நீங்கள் போயிட்டு ஜாதகம் பார்க்கறதோ அல்லது மருத்துவமே பார்க்காம ஒரு சாமியாடியை பார்க்கறதோ இன்னொன்று இன்னொன்று பார்க்கறதோ தவறுன்னு சொல்ல மாட்டேன். புரியுதா? தவறு, இது பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். ஜாதக ரீதியாக பார்க்கலாம். உங்களுக்கு நேரம் சரியில்லை, கேதுவோ ராகு பகவானோ இருக்கார் அப்படின்னா, அல்லது சனி பகவான் வந்து ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ ஏதோ இருக்குன்னா உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும், வராம இருக்காது. ஆனா என்னுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜாதகம் பார்க்கணும். எந்த சாமியை வேண்டலாம், எந்த கோயிலுக்கு போகலாம், என் ஜாதக ரீதியான்றதுக்கு தான் ஜாதகம் பார்க்கணும். ஒரு மாந்திரிக ரீதியா இதுக்கு தாயத்து என்ன போடலாம் அப்படின்றதுக்கு தான் மாந்திரிகம் பார்க்கணும். இவ்வளவுதான். அதை விட்டுட்டு இது நான் ஹாஸ்பிட்டலே காட்ட மாட்டேன், எனக்கு இதுலயே குணமாயிடும் அப்படின்னு நினைக்கவே கூடாது என்னைக்கும். அவ்வளவுதான். இப்போ 2 ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு தரேன். ஒன்று சென்னையில் நான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக அந்த ஃபுல் ஃபோட்டோ எடுக்கலை, நான் மிஸ் பண்ணிட்டேன். உடம்பெல்லாம் அதெல்லாம் செக் பண்ணுறதுக்கெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, அதை எடுக்கலை. அப்புறம் படுத்துக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதை ஹாஸ்பிட்டல், பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் சென்னையில் ஓட்டேரியில். அந்த ஃபோட்டோ ஒன்று. அப்புறம் இன்றைக்கி படுத்துக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதை ஹாஸ்பிட்டல், பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் சென்னையில் ஓட்டேரியில். அந்த ஃபோட்டோ ஒன்று. அப்புறம் இன்றைக்கி காலைல வீட்டில் வந்து நார்மல் பிளட் செக்கப் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கெல்லாம் தாயத்து பண்ணி கொடுக்குறேன். நான் தான் மாந்திரிகர் அப்படின்னாவோ, நான் தான் சுவாமிஜி அப்படின்னாவோ, நான் தான் குருஜினாவோ, நான் உங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னா நானே செக்கப் பார்க்குறேனே, டாக்டர் செக்கப்லாம் பார்க்குறேனே, மருத்துவ ரீதியாக பார்க்குறேனே, பார்க்காம இல்லையே. அதுக்காக நான் எப்படி பார்ப்பேன்? இப்போ எனக்கு ஏழரை சனி நடக்குதா? இந்த காலகட்டங்களில் முன்பு இருந்ததை விட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சளி பிடிச்சிடுற மாதிரி எதுவும் சாப்பிடக்கூடாது. ஸ்கின்ல வந்து ரொம்ப அதிகமாக எஃபெக்ட் ஆகும். ஸ்கின்ல டிசீசஸ் வர்ற மாதிரி எதுவும் இருந்துடக்கூடாது.
முன்ன இருந்தது ஓகே, இப்போ இருந்துடக்கூடாது. ஒரு நீராடும் இடத்துக்கு போகிறோம், அது ஏதோ ஒரு கங்கையோ இல்லை ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் கங்கையில் வந்து இன்றைக்கி பாக்டீரியா வந்து 70% இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு கொடுத்துருக்கு. அப்போ நம்ம அதை என்ன பண்ணோம்? கங்கையில் பாக்டீரியா இருக்குன்னு தெரியும், அதுக்கான புனிதமான கங்கையில் நீராடாமல் இருக்க முடியுமா? போய் நீராடுறோம், வரோம். வந்த உடனே அடுத்துக்கு அடுத்த ஸ்டெப் என்ன இருக்கு? இயற்கை ரீதியாக என்ன இருக்கு? உப்பு தண்ணியில் குளிக்கிறதோ, மஞ்சள் போட்டு குளிக்கிறதோ, அல்லது வேப்பலை போட்டு குளிக்கிறதோ, எதுவுமே இல்லை அர்ஜென்ட்டுக்கு ஒரு சோப் போட்டு குளிச்சிடுறதோ, நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில். நான் அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் ஜாக்கிரதையாக இருக்கணும்? இப்போ ஏழரை சனி, ஏழரை சனி இருந்துச்சுன்னா எனக்கு உடனே ஸ்கின் டிசீசஸ் வரும் அப்படின்றது இருக்குன்னு வச்சுக்கலாமே. அப்போ நான் என்ன பண்ணணும்? அந்த ஜாக்கிரதையில் நான் இருக்கணும். இதுக்கு தான் ஜாதகமும் ஜோதிடமும் பார்க்கணுமே தவிர முன்னெச்சரிக்கைக்கு மட்டும்தான் ஜாதகம். கியூர் ஆகிறதுக்கு ஒரு சப்போர்ட் தான் மாந்திரிகம். இதுவே குணப்படுத்திடுமா? தவறான என் கண்ணோட்டம். இதை வந்து மூடத்தனம்னு சொல்லலாம். நார்த்திகவாதி மாதிரியே பேசலாம். இதை வந்து மூடத்தனம்னு கூட சொல்லலாம் இப்போ. ஆனா அப்ப என்ன பண்ணலாம்? இப்போ அவங்க கேட்ட கேள்விக்கு நான் இப்போ வரேன். ஒரு வியாதி இருக்கு, எல்லா மருத்துவமும் பார்த்தாச்சு. அது எல்லா மருத்துவம்னா புரிஞ்சிருச்சு, எல்லா மருத்துவமும் பார்த்தாச்சு, கண்டுபிடிக்க முடியல, குணப்படுத்த முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை மாந்திரிகத்தாலையும் கண்டுபிடிக்க முடியாது என்ன வியாதின்னு. ஆனா அகஸ்தியர் சொல்லியிருக்கிறபடி அதுக்குன்னு ஒரு சக்கரம் இருக்கு. அதாவது சிவன்லிங்கத்தை வீட்டில் வச்சு வணங்க மாட்டோம், கரெக்டா? வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கரெக்டா?
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
வீட்டில் வைக்கலாம் சொல்றாங்களா?
யாருமே வச்சு வழிபடுறது இல்லை குருஜி.
ஆனா வீட்டில் வைக்காத சிவலிங்கத்துக்கு மாற்றா இந்த சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு வழிபடணும். இது வந்து ரோக நிவாரணி சிவலிங்கம். இதை நான் கொடுத்துருக்கேன். இதை நான் கொடுத்ததுல பார்த்ததுல சில பேருடைய வாய்ஸ் கமெண்ட்ஸ் என்கிட்ட இருக்கு. அதாவது வியாதி குணமாயிருக்குன்னு சொல்லி வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ் அமைச்சிருக்காங்களா வாட்ஸ்அப்ல, அது இருக்குது. அதை இந்த இடத்துல போட்டு விடுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
மொத மொத Jyothi Peedamத்துக்கு வந்தேன். கிட்டத்தட்ட படுக்கையில விழுந்த நிலைமை தான். என்னால உட்காரவும் முடியாது, நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது. என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாது. ஆல்மோஸ்ட் உடம்புல எல்லாம் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன்ல இருந்து எல்லாம் எடுத்தாச்சு மருத்துவ ரீதியா. எல்லா வித எப்படி ஆரம்பிச்சது பிரச்சனைன்னு சொல்லணும்னா, ஒரு ஜூலை 2023 ஜூலை 17ஆம் தேதி ஒரு அவுட்டிங் போயிருந்தோம். நான் வந்து கோவையை சேர்ந்தவன், லூலு மால்ட்டு அங்க போயிருந்தேன். போயிட்டு திடீர்னு தலை சுத்துது அப்படி. அதுக்கு முன்னாடி ஒரு 1 வீக்காவே எனக்கு தலை சுத்தி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப நானும் எனக்கு லோ சுகரா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே தலை சுத்துச்சுன்னா உடனே போய் சுகர் எடுத்துக்கிறது, சாக்லேட் சாப்பிடுறது, ஸ்வீட் சாப்பிடுறது அப்படி. அங்க வச்சும் அதே மாதிரி இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு பயங்கரமா என்னால நிக்க கூட முடியாத ஒரு சூழல். ஃபேமிலியோட போயிருந்தாலும் நான் உடனே வெளியே போய் உட்காந்துட்டேன். அங்க வச்சு கரும்பு ஜூஸ் ஏதோ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அன்னைக்கு ஆரம்பிச்சது சமயம் பிடிச்ச மாதிரி சொல்லுவாங்க அது மாதிரி. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த தலை சுத்தி இருந்துட்டே இருந்த என்னோட டெய்லி டுடே ஆக்டிவிட்டிஸ் பயங்கரமா பாதிப்பு. என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியல. எப்பவும் அப்படியே எங்கேயோ யாரோ என்ன தள்ளுற மாதிரியே ஒரு ஃபீலிங். இன்னும் நைட்டு தூக்கமே கிடையாது. 2 மணி 3 மணி ஆனாதான், அதுவும் இந்த ஓம் இது யூடியூப்ல அப்படி தூக்கம் வர்றதுக்காகவே இந்த மாத்திரையெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக ஓம் இது போட்டுக்கிட்டே தூங்குவேன் யூடியூப்ல. அப்படிதான் தூங்க முடியும். அது 3 மணிக்கு மேல என்ன அறியாம கண்ணசந்தாதான்.
உடம்பு ரொம்ப பலவீனமாயிடுச்சு. என்னோட வேலைகளே செய்ய முடியாது. நிறைய எழுதுறது படிக்கிறதுன்ட்டு எப்பவும் பிஸியா என்ன வச்சுக்கிற ஒரு டைப் தான். ஆனா சுத்தமா வீட்டு வேலைகள் செய்ய முடியல. ரசிச்சு சமைப்பேன். அந்த சமையல் வேலைக்கு கூட மெதுவா மெதுவா சாப்பாடு குறைய ஆரம்பிச்சு. உடம்புல எப்போ ஒரு வைப்ரேஷன் ஓடிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு கையில வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல 2 விரல் கடையில ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் வெளியே வரும்போது நானே நடந்து வந்தேன். அது வந்து மெடிக்கல் மிராக்கள்லாம் சொல்லுவாங்க, அது மாதிரி அம்மாவோட ஆசீர்வாதம், குருஜியோட அந்த தொழில் நேர்மையும் தான். அது எனக்கு வார்த்தைகளெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு இன்னைக்கும் அவர் கடவுளுக்கு சமமானவர் தான். எனக்கு மறுபிறவி கொடுத்தவர். இதுல வேடிக்கை என்னன்னா,
நான் நேரில் கண்டது நான் சொல்கிறேன். ஒசூரில், இந்த ஒசூரில் முனீஸ்வர் நகரில் ஒரு பிராமணர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா, அந்த அம்மா கூட அதான் ஒரு பெண்மணி என்கிட்ட வராங்க. அந்த பெண்மணியோட மாமியாரும் அந்த பெண்மணியோடைய கணவனுடைய தங்கச்சி 3 பேர் தான் என்கிட்ட வராங்க. அந்த தங்கச்சி ஆனவ அப்புறம் அங்கே தான் உக்காந்துருந்தா. உக்காந்துருக்கும் போது நான் சும்மா கேட்குறேன், என்னம்மா என்னம்மா உன்னை கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னா, ஆர்ஷா பேசுகிறான், எங்கிட்டயும் ஆர்ஷா பேசுகிறா, அவங்ககிட்டயும் ஆர்ஷா சொல்கிறா பதில். இவங்க தான் என்ன கூப்பிட்டு வந்தாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன். பேசும்போதே தெரிஞ்சிருச்சு இது வந்து மைண்ட்லி டிஸ்டர்ப் ஆகிருக்கு. ஸோ இது ஏதோ சைக்காலஜிஸ்ட் கெஸ்ட்டாக இருக்கும், அது ஏதோ ஒரு விஷயம் தெரியுது. தெரிஞ்ச உடனே நாம் என்ன பண்ணுறது, இதுக்கு மாந்திரிகத்தில் என்ன இருக்குதுன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ரோக நிவாரணி சிவலிங்கம் இருக்குது, இதை கொடுக்கலான்னு கொடுக்குறேன். ரோக நிவாரணி சிவலிங்கம், அது கூட வந்து இந்த துளசி மணி மாலை, இந்த மாதிரி துளசி மணி மாலை கொடுக்குறேன். கொடுத்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறேன், பாருமா மனசார நம்பிக்கையாக பண்ணு, சிவனுடைய சக்கரம், சிவனுடைய மந்திரம், இந்த துளசி மணி மாலையை கையில் எடுத்துக்கோ, விபூதி எடுத்து துளசி சிவலிங்கத்துக்கு மேலே இவ்வளோ தடவை போடு, அதே விபூதி எடுத்து அந்த பொண்ணோட வாயில 2 சிட்டிகையும் நெத்திலையும் வச்சிரு, இதே துளசி மணி மாலையில அந்த லிங்கத்துக்கு மந்திரம் சொல்லு, இதே துளசி மணி மாலையை எடுத்து அந்த பொண்ணோட கழுத்துல போட்டுரு, இதை தவிர அவர் வேலை கிடையாது பண்ணுன்றேன். நான் கொடுத்தது எப்படி, அவர் சொல்லியிருக்கார், நான் கொடுக்குறேன் அப்படின்னு தான் கொடுக்குறேன். 6 மாதம் ஆயிடுச்சு. 6 மாதம் கழிச்சு நான் அந்த கேஸ்லாம் மறந்துட்டேன். மண்டபத்துக்கு வெளியே நான் நின்றுட்டு இருக்கேன், என் கூட ஒரு காவலர் நின்றுட்டு இருக்காரு. நாங்கள் ஏதோ பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து ஐயா வணக்கம் அப்படின்னாங்க. வணக்கம் சொல்லுமா அப்படின்னு பத்திரிக்கை கொடுத்தாங்க. எடுத்த உடனே எதுவுமே பேசல, பத்திரிக்கை கொடுத்தாங்க. என்னம்மா அது அப்படின்னு கேட்குறேன். பத்திரிக்கை கொடுத்தாங்களோ சொன்னாங்களோ நினைக்கிறேன். என்னம்மான்னு கேட்குறேன். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஆமாடி சந்தோஷமா, யாருன்னு தெரியுதான்னு கேட்டாங்க. இல்லையா தெரியலையே என்ன. அப்புறம் அந்த அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மாவை தான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அந்த பெரிய அம்மா. அம்மா நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்க தானே அப்படின்னு. ஆமாங்க ஐயா, இந்த மாதிரி பொண்ணு இருந்துச்சு ஞாபகம் இருக்கான்றேன். அப்புறம் இவர் சொல்றாரு கூட இருந்தவர், சார் ஞாபகம் இல்லையா சார் உங்களுக்கு, இந்த மாதிரி வந்து சத்தம் போட்டுருந்தாங்களே உள்ள, அவங்க தான் இவங்க, நான் கூட சத்தம் கேட்டு ஓடி வந்தேனே, என்னவா இதுன்னு ஓடி வந்தேனே, அப்புறம் நீங்கள் சொன்னீங்களா மைண்ட்லி டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க விடுங்கன்னு சொன்னீங்களா, அவங்க தான். அந்த அளவுக்கு குணமாகி கல்யாணத்துக்கு தயாராகி வந்த கதைகள்லாம் இந்த சிவலிங்கத்தில் உண்டு. அந்த சிவலிங்கம் இந்த மாதிரி ரோகங்களுக்கு சரியானது. இது வந்து ஆன்மீக முறை தான் சொல்ல போனா. ஆனா சக்கரம் இருக்கிறதுனால மாந்திரிக சக்கரம் இருக்குன்னு சொல்லலாம், மாந்திரிக சக்கரம் இருக்குன்னு சொல்லலாம். ஒண்ணுப்பா. இன்னொரு விஷயம் என்னன்னாப்பா, இதை நார்மல் டேஸ்ல வாங்குறத விட சிவராத்திரி அன்னைக்கு வாங்குறது ரொம்ப நல்லது. இப்போ நார்மல் டேவில் வாங்கினாலும் நம்ம 1800 ரூபாய் கொடுக்குறோம் ஜனங்களுக்கு. அது காசு இல்லை ரொம்ப ஏழுன்றவங்களுக்கு 1000 ரூபாய்க்கும் கொடுத்து அனுப்பிச்சிடுறோம். நம்ம கை காசு போனாலும் பரவாயில்ல, வியாதி நல்லா விட்டு நல்லா இருக்கட்டும் கொடுத்து அனுப்பிச்சிடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த நாளில் வாங்குறதுக்கும் சிவராத்திரி அன்றைக்கு வாங்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு சிவராத்திரி முழுசும் அந்த சிவன் லிங்கங்களை வச்சு நம்ம இப்போ ஏற்கனவே வந்ததுக்கெல்லாம் சுத்தியெல்லாம் பண்ணியிருக்கிறோம். சுத்தியெல்லாம் பண்ணி எல்லாம் பூஜையும் பண்ணி அந்த சிவலிங்கங்கள்லாம் எடுத்து வச்சு அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் 5 அடி விபூதி கட்ட போகிறோம். அன்னைக்கு 5 அடி விபூதியில் சிவலிங்கம் கட்ட போகிறோம். கட்டுறதுக்கு நடுவில் இந்த சிவலிங்கங்கள் தான் வைக்க போகிறோம். நூற்றுக்கணக்கான சிவலிங்கங்கள் வச்சு, நூற்றுக்கணக்கான ருத்ராட்சங்கள் வச்சு, சந்தன மாலைகள், இந்த சந்தன மாலை சொன்னல, சாரி சந்தன மாலைன்னே ஒரு துளசி மணி மாலை, அது துளசி மாலை வச்சு ரவுண்டாக எல்லாத்துக்குமே கட்டிட்டு அன்னைக்கு நைட்டெல்லாம் பூஜை பண்ணி அடுத்த நாள் காலையில் யார் யாரெல்லாம் சிவலிங்கம் வேணும்னு புக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி வியாதி இருக்கு, குணமே ஆகலை, என்னன்னே தெரியல, எந்த மருத்துவராலையும் குணமாகலன்னும் போது இதை ட்ரை பண்ணுங்க. இதுதான் தீர்வு. இதை பண்ணால் முடிஞ்சே முடிஞ்சிடும், கிஞ்சே முடிஞ்சிடும். கேரண்டிலாம் நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் முடிஞ்சிருக்குன்ற ஆதாரத்தை என்னால் காட்ட முடியும். அதை ஆடியோவாக காமிச்சிருக்கேன்,
சரிங்க குருஜி.
ஆடியோவாக காமிச்சிருக்கேன். குழந்தையே பிறக்காதவங்க ரெட்டை குழந்தை பிறந்தது உண்டு. குழந்தை பிறக்காத உங்க உடம்பு ரீதியாக பாதிப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 49 வயசுல ரெட்டை குழந்தை பிறந்திருக்காரு அம்மாவுக்கு. அது இந்த தகடு கொடுத்து இந்த சிவலிங்கம் கொடுத்து தான். ஆனால் அந்த சிவலிங்கம் கொடுக்கும்போது எனக்கே தெரியாது என்னன்னு, இவங்களுக்கு ரெண்டை குழந்தை பிறந்துரும், இவங்க நல்லா ஆயிடும், எனக்கே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அகஸ்தியர் சொல்லியிருக்கார் இந்த மாதிரி கொடுன்னு, மனசார கொடு, அவ்வளோதான். மனசார கொடுக்குறோம், மனசார கொடுக்குறோம். நல்லாயிட்டு வரும்போது பார்க்கறது சந்தோஷமா இருக்கு. ஒரு மாந்திரிகத்துல என்னால முடியும்னு சொல்லி அவரை கை கால் விளங்காதவங்களை விளங்க வச்சு அனுப்புறது எந்த அளவுக்கு சந்தோஷமோ, அதை விட சந்தோஷம் கடவுளுக்கு உடைய ஆசீர்வாதம் போது இன்னும் கொஞ்சம் பெரிய சந்தோஷமா இருக்குல்ல. பா கடவுள் இருப்பா, கடவுள் தான்ப்பா காப்பாத்தினாரு, அந்த மந்திரம் அந்த சிவலிங்கம் அதை ஜெபம் பண்ணா காப்பாற்ற முடிஞ்சிச்சேப்பா அப்படின்னு. இப்போ நம்ம இதுல கூட பார்த்தோமேப்பா, திருச்செந்தூர்ல கூட ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தோம். பிறவி பேச முடியாத ஊமையா இருந்தார் ஒருத்தர். திருச்செந்தூர்ல போய் நைட் தூங்கி எழுந்திருக்காரு, அடுத்த நாள் காலையில பேசியிருக்காரு. நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்குது. இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நடக்குது? அப்போ மிராக்கள் தானே அது.
கண்டிப்பாக குருஜி.
அந்த மிராக்கள் கடவுளால மட்டும்தான் செய்ய முடியும். அது இப்போ இந்த சிவராத்திரிக்கு வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம். நைட்லாம் கண் முழிச்சு கூட இருந்து காலையில எழுந்து வாங்கிட்டு போகலாம். சரியா? அந்த உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சொல்லிடுங்க. இதை பப்ளிக்காகவும் போட்டுருங்க. வரவங்க வரட்டும். யாரா இருக்கலாம், என்னென்ன வியாதிகள் இருக்குதோ, குணமே ஆகலை பல நாளாக இருக்குன்னு இருக்காங்களோ, அவங்க சார்பாக வேற வரவங்களோ இல்லை அவங்களோ உடம்பு முடியல, நைட் கண் முழிக்க முடியாது, சாப்பிடாம இருக்க முடியாது, வர வேணாம். நீங்கள் உங்கள் தம்பி அனுப்பிச்சுடுங்க, மகனை அனுப்பிச்சுடுங்க, மகளை அனுப்பிச்சுடுங்க, வந்து இருந்து வாங்கிட்டு போட்டுமே வேண்டிட்டு அப்படி பண்ணலாம். சரியா?
சரிங்க குருஜி.
அதுக்கு இதுதான் தீர்வு.
இதுக்கு தனியாக ஏதாவது புக் பண்ணுற மாதிரி வைக்கலாமா, இல்லை வரவங்க கேட்டு வாங்கிட்டு போகலாமா?
இல்லை எவ்வளோ பேர் வராங்க, நம்ம எழுதி எவ்வளோ 176 எவ்வளோ பாருங்க, 176 சிவலிங்கம் தான் இருக்குது.
அதனால தான் ஏக்க.
அப்போ புக் பண்ணாமல் வந்தாங்கன்னா சிவலிங்கம் இல்லாமல் போச்சுன்னா ஏமாந்து போவாங்க. ஸோ புக் பண்ணிட்டு வர்றது தான் நல்லது.
சரிங்க குருஜி.
பேர் ஃபோன் நம்பர்லாம் வச்சு புக் பண்ணிட்டு வர சொல்லிவிடுங்க. புக் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கரெக்டாக சிவலிங்கம் வச்சிடலாம்.
சரிங்க குருஜி.
ஏன்னா அந்த 5 அடிக்கு 166 சிவலிங்கம் தான் வைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
சரிங்க குருஜி.
கிலோ கணக்கு தான் சிவலிங்கம், 176ன்றது கணக்கு கிடையாது எங்களுக்கு. இவ்வளோ கிலோ தான் வைக்க முடியும், அதில் அதுக்கு மேலே வெயிட் ஏற்ற முடியாது. 5 அடி ஹைட் இப்படி ஏறுதா, அது மேலே ஓரளவுக்கு மேலே வெயிட் ஏற்றினா கொஞ்சம் சாஞ்சிரும்.
ஆமாங்க.
அதுக்காக வந்து அவ்வளோ வெயிட்டு தான் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். புரியுதா?
சரிங்க குருஜி.
சரிங்கப்பா.
இதை எல்லாருக்கும் தெரிவிச்சிடுறேன் குருஜி.
நன்றிங்கப்பா.
நன்றி குருஜி.
நன்றி.